வணக்கம். Viduthalai Rajendran. அரியலூர் மாவட்டம் எலந்தங்குழி கிராமத்தைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர் நீட் தேர்வுக்கு பலியாகிவிட்டார். சொல்லப்போனால் நீட் தேர்வுக்கு பலியாகிவிட்டார் என்று கூறுவதை விட நீட் தேர்வை இந்த கொரோனா காலத்திலும் தள்ளி வைக்க முடியாது என்று நடுவண் அரசு காட்டிய பிடிவாதத்திற்கு பலியாகிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இத்தனைக்கும் மாணவர் விக்னேஷ் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர். 2017ஆம் ஆண்டு +2 பொதுத் தேர்வில் அவர் பெற்ற மதிப்பெண் 1006. அதற்கு பிறகு 2 முறை அவர் நீட் தேர்வை எழுதியிருக்கிறார். ஒரு முறை தேர்ச்சி பெறவில்லை, மற்றொரு முறை நீட் தேர்வில் தேர்ச்சியும் பெற்றுவிட்டார். ஆனால் அவருக்கு தனியார் மருத்துவக் கல்லூரியில்தான் இடம் கிடைத்தது. தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கு போதிய பணம் இல்லாத குடும்பத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தினால் அவர் மருத்துவக் கல்லூரியில் தொடர முடியவில்லை. இப்போது மூன்றாவது முறையாக நீட் தேர்வை எழுதி எப்படியும் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையோடு அவர் முயற்சி செய்து வந்தார். ஆனால் இந்த கொரோனா காலத்தினுடைய சூழ்நிலை அவர் நீட் தேர்வுக்கு தன்னை முழுமையாக தயார்படுத்த முடியாத மனச்சோர்வுக்கு அவரை தள்ளி வைத்து விட்டது. உண்மையிலேயே இந்த தேர்வை நடுவண் அரசு குறைந்தபட்சம் தள்ளியாவது வைத்திருக்கும் என்று சொன்னால் இந்த முடிவை நிச்சயமாக விக்னேஷ் எடுத்திருக்க மாட்டார். எனவே நீட் தேர்வை கொண்டு வந்து பல உயிர்களை பறித்த மத்திய அரசு நீட் தேர்வை கொரோனா காலத்திலும் தள்ளி வைக்க முடியாது என்ற பிடிவாதத்தின் காரணத்திற்காகவும் தமிழகத்தின் ஒடுக்கப்பட்ட மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து அவர்களை தற்கொலைக்கு உள்ளாக்கி வருவது கொடுமையிலும் கொடுமை. மற்றொரு செய்தியையும் நாம் இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். மாணவர்கள் மருத்துவராக முடியவில்லையே என்பதற்காக மரணத்தை தழுவிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கையோடு இந்த நீட் தேர்வை எதிர்த்து போராட்ட களத்திற்கு அவர்கள் வர வேண்டும். மருத்துவர் ஆக வேண்டும் என்பதுதான் மனித உயிர் வாழ்க்கைக்கான முக்கிய நிபந்தனையாக நிச்சயமாக எவரும் கருதிவிட முடியாது. மருத்துவக் கல்லூரி படிக்காவிட்டால் நான் மரணம்தான் சந்திப்பேன் என்கின்ற மனநிலையிலிருந்து மாணவர்கள் விலகி வந்து இத்தகைய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த கல்வியில் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்ற உணர்வோடு இத்தகைய தற்கொலை முடிவுகளை நிச்சயமாக அவர்கள் கைவிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நாம் முன்வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.